சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலைல ஒரு ஏழரை போல் நான் கோழி கூடு திறந்துட்டு இருக்கேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட திறந்துக்கிட்டு அப்படியே கோழி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. அப்படியே அந்த மரம் கூட திறந்துடணும். அடுத்து அப்படியே இந்த குடியும் திறந்து விடணும். அப்படியே கோழி கூட திறந்து விடுறேன் ப்ரோ. அவர் பாருங்க, கோழி குஞ்சு, ஒரே ஒரு கோழி அடை வச்சதில் ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் ப்ரோ நிற்குது. அவ்வளோ நிற்குது. புதுசாக வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எல்லா வீடியோவும் பாருங்க ப்ரோ. கோழி கோழி குடிக்க தண்ணி இல்லை ப்ரோ.
பாருங்க ப்ரோ, அப்படியே ஒரு சேவல். நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ பார்க்குறேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.